கடந்த மாதம் சினிமா தயாரிப்பாளர் கோகுலம் கோபாலன் என்பவர் அலுவலகத்தில் இறங்கியது அமலாக்கத்துறை. சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்ததாக இந்த நிதி நிறுவனத்தின் மீது கடந்த சில வருடங்களாகவே குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தது. அதனைத் தொடர்ந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் சினிமா தயாரிப்பாளரான கோகுலம் கோபாலுக்கு சொந்தமான கோகுலம் சிட்பண்ட் நிதி நிறுவனம் மற்றும் சினிமா தயாரிப்பு நிறுவனங்களில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தனியாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் tasmac நிறுவனத்தில் முறைகேடு நடந்ததாக கூறி அமலாக்கத்துறை விசாரித்து வரும் நிலையில் இவ்வழக்கு தொடர்பாக பிரபல தயாரிப்பாளர் Aakash baskaran மற்றும் தொழிலதிபர் ரதீஷ் ஆகியோர் தேடப்பட்டு வருகிறார்கள். தற்போது தமிழ் திரையுலகில் அண்மை காலமாக அதிகளவில் பேசப்படக்கூடிய நபர் Aakash baskaran. ஒரே நேரத்தில் சிம்பு, தனுஷ் மற்றும் sivakarthikeyan ஆகிய உச்ச நடிகர்களின் திரைப்படங்களை தயாரிக்கும் அளவுக்கான செல்வாக்குதான் அதற்கு காரணம். அதோடு நடிகர் அதர்வா நடிக்கும் இதய முரளி படத்தை Aakash baskaran தயாரிப்பதோடு அவரே இயக்கவும் செய்கிறார். டான் பிக்சர்ஸின் உரிமையாளரான ஆகாஷ் பாஸ்கரனும் tasmac விவகாரத்தில் விசாரணை வளையத்திற்குள் வந்திருக்கிறார். தேனாம்பேட்டை கவிஞர் பாரதிதாசன் சாலையில் வசித்து வரும் அவர் தனுஷ் நடிக்கும் இட்லி கடை, சிம்புவின் நாற்பத்தி ஒன்பதாவது படம், sivakarthikeyan நடிக்கும் பராசக்தி உள்ளிட்ட பல்வேறு புதிய திரைப்படங்களை தயாரித்து வருகிறார். உதவி இயக்குநராக அறிமுகமாகி குறுகிய காலத்தில் திரைப்பட தயாரிப்பாளராகி இருக்கும் Aakash baskaran வெளிநாடுகளில் சட்டவிரோத பண பரிமாற்றம் மூலம் முதலீடு செய்திருக்கலாம் என்ற அடிப்படையிலும் அமலாக்கத்துறை விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆகாஷ் பாஸ்கரனின் வெளிநாட்டு பயண விவரங்களையும் அமலாக்கத்துறை தீவிரமாக சேகரித்து வருகிறது. மேலும் Aakash baskaran திருமண விழாவில் முதல்வர் mkstalin, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் பங்கேற்றதோடு தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களாக கருதக்கூடிய முன்னணி நடிகர்களும் திருமண நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். துணை முதல்வரான பின்பு redgiant நிறுவனத்திற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல உதயநிதி காட்டிக்கொண்டாரே, அதே redgiant நிறுவனம்தான் Aakash baskaran இயக்கும் தயாரிக்கும் படங்களை வெளியிட முடிவு செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசியலுக்கு வந்த பின்பும் திரைத்துறையை தன் கட்டுப்பாட்டுக்கு உள்ளாகவே வைத்திருக்க விரும்பும் உதயநிதி ஸ்டாலின் அதற்கான பணியை ஆகாஷ் பாஸ்கரனை வைத்து செய்வதாகவும் அவ்வாறு தயாரிக்கப்படும் படங்களை கூட redgiant மட்டுமே வெளியிட வேண்டும் எனவும் உறுதியாக இருப்பதாகவும் திரையுலக வட்டாரத்தில் தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் Aakash baskaran தயாரிக்கும் சிவகார்த்திகேயனின் இருபத்தி ஐந்தாவது படமான பராசக்தி படத்தில் சம்பளத்துக்கு பதிலாக லாபத்தில் கணிசமான பங்கு கேட்டிருக்கிறாரா? இதனால் அமலாக்கத்துறை அடுத்து sivakarthikeyan கதவை தட்ட இருக்கிறதா? மேலும் இந்த நிறுவனத்துடன் ஒரு தொண்டு நிறுவனமும் சிக்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தனுஷ் முதல் பல முன்னணி நடிகர்கள் லாபத்தில் பங்கு கேட்கிறார்கள். இவ்வாறு டான் பிக்சர்ஸுடன் ஒப்பந்தம் போட்டுள்ள நடிகர் நடிகைகளுக்கு சம்மன் அனுப்ப தயாராக உள்ளது அமலாக்கத்துறை.
உதயநிதியின் பேராசையால் தமிழக சினிமாவுக்கு மூடுவிழாதான் நடத்த வேண்டும் என தயாரிப்பாளர்கள் குமுறி வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.